எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே சின்னதாக வெண்டைக்காய் அறுவடை தாங்க. ஏன்னா பறிக்கிற ஸ்டேஜில் இருக்கிற வெண்டைக்காய் விட்டுட்டா மொத்தி போயிடும் இல்லைங்களா? நிறையாலாம் கிடையாது, சும்மா ஒரு 4-5 தான். அது கூட பார்த்திங்கன்னா செடியை வர விதை, அது ரொம்ப அவசியங்க. எனக்கு அவரைக்காய் சாம்பார் ரொம்ப பிடிக்கும். அதனால் செடியை வர மட்டும் மாற்றி மாற்றி நான் போட்டுகிட்டே இருப்பேன். பாருங்கள், இப்போ வந்துட்டு செடி வெண்டைக்காய் வந்துட்டு இருந்ததெல்லாம் உடச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சிகப்பு வெண்டை, இங்கே பாருங்கள் சூப்பராக சிகப்பு வெண்டை, அதையும் உடச்சிக்கலாம். இப்போ நிறைய சிகப்பு வெண்டை நம்ம தோட்டத்தில் காய்ச்சிட்ருக்குது, மாடி தோட்டத்தில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பச்சை வெண்டை பக்கத்துலேயே இருக்குது. வெண்டைக்காய்க்கு எப்பயும் சொல்கிறதாங்க, நம்ம மாடி தோட்டத்தில் குறையவே இல்லைங்க. சூப்பராக வெண்டைக்காய் மாற்றி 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 காய்ச்சிட்டே இருக்குது. அப்புறம் நானும் அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் ஒரு 4-5 விதையாச்சும் போட்டுருவேன், 4-5 செடியாச்சும் உருவாக்கிடுவேன். அந்தளவுக்கு நம்ம வீட்டில் வந்துட்டு வெண்டைக்காய் கண்டினியூவாக இருக்கும். இந்த பாருங்கள், இதாங்க நான் இன்றைக்கி அறுவடை பண்ணேன் வெண்டைக்காயும் அது கூட பறித்து செடியாக வர விதையும். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம தோட்டத்தில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.